குடைவரை கோவில்களுக்கு முன்னோடி தமிழர்கள் தான். தமிழில் வரைனா மலைன்னு அர்த்தம். மலையை குடைந்து கட்டப்பட்ட கோவில், அதனால தான் குடைவரை கோவில்னு சொல்கிறோம். தமிழ்நாட்டில் தான் குடைவரை கோவில்கள் முதல்ல கட்டப்பட்டது. மாமல்லபுரத்தில் இருக்கிற குடைவரை கோவில்கள் தான் அதற்கான சான்று. தமிழ்நாட்டில் இருக்கிற மாமல்லபுரம் குடைவரை கோவிலை முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு எல்லோராவில் பிரம்மாண்டமாக முப்பத்தி நாலு கோவில்கள் கட்டியிருக்காங்க. அதில் ஆச்சரியமான செய்தி என்னென்னா, எல்லோராவில் கட்டப்பட்ட கோவில்கள் எல்லாமே மேலே இருந்து மலையை செதுக்கி கட்டப்பட்ட கோவில்கள். அதுலேயும் குறிப்பாக பதினாறாவது குகையில் கட்டப்பட்ட கைலாசநாதர் கோவில் நூறு அடி உயரம், நூற்றி அறுபத்தி நாலு அடி நீளம், நூற்றி எட்டு அடி அகலத்தில் பிரம்மாண்டமான கோவில். கிட்டத்தட்ட இரநூறு ஆண்டுகளாக கட்டப்பட்ட கோவில். ஒரு ஆச்சரியமான தகவல் என்னென்னா, எல்லோராவோட பழைய பேர் எல்லைப்புறம், தூய்மையான தமிழ் பெயர். தமிழ்நாட்டில் இதே மாதிரி மலையை செதுக்கி கட்டப்பட்ட கோவில் இருக்கா? எல்லோரா கோவில் கட்டப்பட்ட சமகாலத்திலேயே தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை என்ற ஊரில் கட்டப்பட்ட வெட்டுவான் கோவில் எல்லோரா கைலாசநாதர் கோவில் மாதிரியே மேலே இருந்து மலையை செதுக்கி கட்டப்பட்ட கோவில். தமிழ்நாட்டில் இப்படி கட்டப்பட்ட ஒரே கோவில் இதுதான். கழுகுமலை வெட்டுவான் கோவில் கிபி எட்டாம் நூற்றாண்டு கட்டப்பட்டது. கிபி எழுநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் எண்ணூற்றி பதினைந்தாம் ஆண்டு வரை பாண்டிய நாட்டை ஆட்சி செய்த பராந்தக நெடுஞ்சடையன் என்ற மன்னர் தான் இந்த கோவிலை கட்டியிருக்கார். இவருக்கு முதலாம் வரகுண பாண்டியன் என்ற பெயரும் இருக்கு. கழுகுமலை வெட்டுவான் கோவிலுக்கு போகிறதுக்கு மலையில் உயரமாக ஏறி போக வேண்டியதில்லை. உயரம் குறைவான மலை மேலே தான் கோவில் அமைஞ்சிருக்கு. எளிமையாக ஏறி போகிற மாதிரி மலையில் படிக்கட்டுகள் மாதிரி செதுக்கி வச்சுருக்காங்க. பிடிச்சு ஏற கம்பியும் கொடுத்துருக்காங்க. கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிறிய கோவில் தான். ஆனால் கோபுர வேலைப்பாடுகள் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொரு சிலையையும் பாருங்கள், அவ்வளோ நேர்த்தியாக செதுக்கியிருக்காங்க. வித்தியாசமான கட்டடக்கலை ஆர்வம் இருக்கிறவங்க கழுகுமலை வெட்டுவான் கோயிலுக்கு கட்டாயம் வரலாம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் மேலேருந்து மலையை குடைஞ்சி கட்டப்பட்ட ஒரே கோவில் இதுதான். கழுகுமலை வெட்டுவான் கோவில் முழுமையாக கட்டி முடிக்கப்படலை. அதுக்கு உள்ளூரில் ஒரு கதை சொல்கிறாங்க. கழுகுமலையோட சங்ககால பெயர் திருநெச்சுரம் அல்லது பெருநெச்சுரம். அந்த ஊரில் ஒரு சிற்பி தனது மகனோட வாழ்ந்திருக்கார். அந்த சிற்பியோட மகன் ஒரு திருவிழாவில் காணாமல் போயிடுறான். எவ்வளவு தேடியும் அவரோட மகன் கிடைக்கல. பல ஆண்டுகள் கழித்து அந்த சிற்பி கழுகுமலையில் இருக்கிற சமண சிற்பங்களை செதுக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ அந்த ஊர்க்காரர் ஒருத்தர், ஒரு சின்ன பையன் மலையவே செதுக்கி கோயில் கட்டிக்கிட்டு இருக்கான், அவன் தான் உன்னை விட சிறந்த சிற்பின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு போயிடுறார். அதனால கோபமான அந்த சிற்பி வெட்டுவான் கோவிலை கட்டிக்கிட்டு இருந்த அந்த சிற்பியை உளியால் வேகமாக அடிச்சிடுறார். அடித்த இடத்துல அந்த பையன் இறந்து போயிடுறான். அப்புறம்தான் அவருக்கு அந்த சிற்பி தான் தன்னோட மகன்னு தெரிய வருது. இதனால தான் அந்த கோவில் வேலைகள் பாதியில் நின்று போச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது ஒரு கற்பனை கதைன்னு நமக்கு தெளிவாகவே தெரியுது. கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தஞ்சு அடி உயரம், சுமார் நாற்பது அடி நீளம், பதினஞ்சு அடி அகலம். இந்த அளவுக்கு ஒரு மலையை செதுக்கிறது ஒரு ஆள் செய்கிற வேலை கிடையாது. பல சிற்பிகள் சேர்ந்து தான் கண்டிப்பாக அந்த வேலையை செஞ்சுருக்க முடியும். இந்த கோவில் வேலைகள் பாதியில் நின்னதுக்கு காரணம் நிச்சயமாக ஒரு படையெடுப்பாக தான் இருக்கணும். ஏன்னா அந்த கோபுரத்தில் இருக்கிற சிலைகளை பாருங்கள், எல்லா சிற்பத்திலையும் மூக்கு சிதைக்கப்பட்டிருக்கு. சில சிற்பங்களில் முகமே முழுவதும் சிதைக்கப்பட்டிருக்கு. அதனால் ஒரு படையெடுப்பால் தான் அந்த கோவில் வேலைகள் பாதியில் நிறுத்தப்பட்டிருக்குன்னு உறுதியாக சொல்லலாம். கோவிலுக்கு உள்ள முழுமையடையாத சுவர்களை பார்க்க முடியுது. இந்த கோவிலில் கருவறை வரைக்குமே நீங்கள் உள்ளே போகலாம். கோவில் கருவறைக்குள்ளே போகணும்னு ஆசைப்படுறவங்க இந்த கோவிலுக்கு வரலாம். கோவில் கோபுரத்தில் இருக்கிற நந்தியெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ஒரு சிவன் கோயில்னு புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் கருவறையில் சிவலிங்கம் இல்லை. உள்ள ஒரு பிள்ளையார் சிலை தான் வச்சுருக்காங்க. கோவிலில் அர்ச்சகர்னு தனியாக யாருமே கிடையாது. இந்த கோவிலை பராமரிக்கிறவங்க தான் நமக்காக வழிபாடு செய்கிறாங்க. இந்த கோவில் தமிழர்களின் கட்டடக்கலைக்கு ஒரு சான்று. இந்த கோவிலை தமிழ்நாட்டின் எல்லோரான்னு சொல்கிறாங்க. நான் அந்த கோவிலுக்கு வந்து பார்த்தப்போ ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பார்த்தேன். அந்த கோவில் பக்கத்தில் கொஞ்சம் மரங்கள் நிற்கிது. அந்த மரங்களுக்கு மத்தியில் நான் ஒரு அதிசயமான பறவையை பார்த்தேன். ஹம்மிங் பேர்டு மாதிரி பூக்களில் தேன் குடிக்கிற ஒரு சிறிய பறவை. ஆனால் ஹம்மிங் பேர்டை விட சின்னது. நம்ம சுண்டு விரல் கூட இல்லாத அளவு மிகச்சிறிய பறவை. அவ்வளோ சிறிய பறவையை நான் பார்த்ததே இல்லை. நான் வச்சுருந்த மொபைல் ஃபோனில் அதை தெளிவாக வீடியோ எடுக்க முடியல. நீங்கள் அந்த கோவிலுக்கு போனால் அந்த பறவை இருக்குதான்னு பாருங்கள். உங்களுக்கும் அதை பார்த்தா கட்டாயம் ஆச்சரியமாக இருக்கும். அந்த ஊர் மக்களுக்கு அது சாதாரண விஷயமா இருக்கலாம், ஆனால் நமக்கு நிச்சயமாக அது அதிசயம்தான். அதே மலையில் சமணர் படுக்கைகள், சமணர் சிற்பங்கள் நிறைய இருக்குது. மலை உச்சியில் ஒரு பிள்ளையார் கோயில் கூட இருக்குது. ஆனால் அதுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் படிகளுக்கு மேலே ஏறி போகணும். முடிஞ்சால் அதையும் பார்த்துட்டு வாங்க. மலை அடிவாரத்தில் ஒரு முருகன் கோவிலும் இருக்குது. கழுகுமலை கோவில்பட்டியிலேருந்து சங்கரன் கோவில் போகிற வழியில் இருக்குது. கோவில்பட்டியிலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம். எல்லோரா கைலாசநாதர் கோவில் மாதிரி தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரே கோவில். தமிழர்கள் கட்டாயம் அந்த கோவிலை வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.